ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன Kannagi படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டே டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது யஸ்வந்த் கிஷோர், கீர்த்தி பாண்டியன், அம்மு அபிராமி, வித்யா பிரதீப், மயில்சாமி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நாலு பொண்ணுங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தான் இந்த படமாக எடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, அந்த நாலு பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களுக்குள்ள வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள் சொன்னில, அதில் முதல் பொண்ணுக்கு நடந்தது என்னென்னா, அந்த பொண்ணு பார்க்குறக்காண்டி நிறைய பையன் வீட்டுக்காரங்கெல்லாம் வர்றாங்க. ஆனால் அந்த பொண்ணோட அவங்க அம்மா வந்துட்டு இந்த பையன் வேணாம், இந்த பையன் வேணாம்னு தட்டி கழிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதனால் பாதிக்கப்படுறது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுடைய வேதனை எல்லாமே உணர்வுபூர்வமாக காட்சிகளாக அமைக்கப்பட்டிருக்கும். அது ரொம்பவும் ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. நல்லா எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆகிருச்சு. இப்போ ரெண்டாவது பொண்ணுக்கு போகலாம். ரெண்டாவது பொண்ணு வந்துட்டு மாடல் பொண்ணுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம கல்யாணம் பண்ணி தான் இந்த சொசைட்டியில் வாழணுமா, ஏன் கல்யாணம் பண்ணாமல் ஒரு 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 புரிஞ்சு வாழ முடியாதா அப்படின்னு நினைக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணையும் ஒருத்தவன் லவ் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஒரே கேரக்டர் தான். ஒரு கட்டத்தில் அந்த பையன் சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது, ஏன் இப்படியே இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்கிறான். அப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சின்னதாக அந்த பிரச்சனை ஓடுது. அதான் முன்னாடியே சொன்னேன்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு, அப்புறமே என்கிட்ட இதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேத்துக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கும். அதுவும் நல்ல உணர்வு பூர்வமாகவும் நல்ல காட்சிகளாக அமைக்கப்பட்டிருக்கும். அது ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இப்போ நம்ம மூணாவது பொண்ணுக்கு வரலாம். மூணாவது பொண்ணு என்னென்னா டிவோர்ஸ் கேஸ் தான். அந்த பொண்ணை வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு அவனுடைய புருஷன் வந்துட்டு விவாகரத்து கொடுத்துருந்துருப்பான் போல். அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுனால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பான். ஆனால் அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது என்ன காரணம்னே தெரியல. அந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும். அதுவும் நல்லா எமோஷ்னலாகவும் உணர்வுபூர்வமாகவும் காட்சிகளாக அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இப்போ நாலாவது பொண்ணுக்கு போகலாம். நாலாவது பொண்ணு என்னென்னா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா தான் அந்த பையனுக்கு தெரிய வருது இந்த பொண்ணு வந்துட்டு கர்ப்பமாக இருக்கான்னு. அப்புறமா அந்த பையனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பொண்ணோடைய கர்ப்பத்தை கலைக்கணும்னு நினைக்கிறான். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறான். அப்புறமா அந்த பொண்ணுடைய வேதனை, அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு வேதனைப்படுறாங்க, அதெல்லாம் நல்லா உணர்வு பூர்வமாக காமிச்சிருப்பாங்க. இதாங்க இந்த நாலு பொண்ணுங்க பொண்ணுங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு வாழ்க்கையில் நடக்கிற சில நிகழ்வுகள் இதுதான். இப்படி தான் இந்த படத்தோட க படத்தோட ஸ்டோரி இப்படி தான் போகும். இந்த படம் வந்துட்டு நல்ல சுவாரஸ்யமான படம் தான். இது வரைக்கும் நம்ம தமிழ் படங்களில் வந்துட்டு பார்க்காத ஒரு ஸ்டோரின்னே சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, இதுக்கு காரணம் யார், இதுக்கு காரணம் ஆம்பளைங்க தானா, இல்லை இதுக்கு காரணம் பொண்ணுங்க தானா, இல்லை சொசைட்டி தானா இதுக்கு காரணம், அதை அவங்க தெளிவாக சொல்லலை. அதுதான் எனக்கு சின்ன ஒரு மைனஸாக தெரிஞ்சிச்சு. மியூசிக்கில் அந்த படத்தில் நல்லா பக்காவாக நல்லா செட் ஆகிருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம மயில்சாமியை பார்க்குறோம். ஏன்னா அவர் இறந்து போயிட்டார். இருந்தாலும் இந்த படத்தை பார்க்கும்போது அவர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்கிற அந்த ஒரு ஃபீல் தான் நமக்கு தோணுச்சு.
அப்புறமா எனக்கு இந்த படத்தில் பிடிச்ச சீன் எதுன்னு சொன்னோம்னா, அந்த அந்த பொண்ணு வந்து அபோர்ஷன் பண்ணுறக்காண்டி கேரளாவுக்கு கூட்டிகிட்டு போவான் அந்த பையன் வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு. அப்போ என்ன நடக்க போகுதுங்கிறது அந்த காட்சிகளை வந்துட்டு நல்லா விறுவிறுப்பாகவும் நல்லா என்டர்டெய்னராகவும் கொண்டு போயிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற மணிக்கு அந்த காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு படத்தை பற்றி விமர்சனம் செய்யலாம். Okay, bye.